தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் ஐந்து, இறை வசனங்கள் ஒன்று முதல் பன்னிரண்டு முடிய. அக்காலத்தில் இயேசு மக்கள் கூட்டத்தைக் கண்டு மலை மீது ஏறி அமர அவருடைய சீடர் அவர் அருகே வந்தனர். அவர் திருவாய் மலர்ந்து கற்பித்தவை: ஏழையரின் உள்ளத்தோர் பேறுபெற்றோர், ஏனெனில் விண்ணரசு அவர்களுக்கு உரியது. துயருறுவோர் பேறுபெற்றோர், ஏனெனில் அவர்கள் ஆறுதல் பெறுவர். கனிவுடையோர் பேறுபெற்றோர், ஏனெனில் அவர்கள் நாட்டை உரிமை சொத்தாக்கிக் கொள்வர். நீதி நிலைநாட்டும் வேட்கை கொண்டோர் பேறுபெற்றோர், ஏனெனில் அவர்கள் நிறைவு பெறுவர். இரக்கமுடையோர் பேறுபெற்றோர், ஏனெனில் அவர்கள் இரக்கம் பெறுவர். தூய்மையான உள்ளத்தோர் பேறுபெற்றோர், ஏனெனில் அவர்கள் கடவுளை காண்பர். அமைதி ஏற்படுத்துவோர் பேறுபெற்றோர், ஏனெனில் அவர்கள் கடவுளின் மக்கள் என அழைக்கப்படுவர். நீதியின் பொருட்டு துன்புறுத்தப்படுவோர் பேறுபெற்றோர், ஏனெனில் விண்ணரசு அவர்களுக்கு உரியது. என் பொருட்டு மக்கள் உங்களை இகழ்ந்து துன்புறுத்தி உங்களை பற்றி இல்லாதவை பொல்லாதவையெல்லாம் சொல்லும்போது நீங்கள் பேறு பெற்றவர்களே. மகிழ்ந்து பேருவகை கொள்ளுங்கள், ஏனெனில் விண்ணுலகில் உங்களுக்கு கிடைக்கும் கைமாறு மிகுதியாகும். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று பொதுக்காலம் முப்பதாம் வாரம் நவம்பர் ஒன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் சனிக்கிழமை. இன்றைய நற்செய்தியில் பாருங்க, நம்ம இயேசு கிறிஸ்து ஆண்டவர் என்ன சொல்றாரு? மழை பொழிவு. ஓகேங்களா? மழை பொழிவு. மலை மேலே ஏறி உட்காந்து மக்களுக்கு பயங்கரமான ஒரு மழை பொழிவு பிரசங்கத்தை வைக்கிறாரு. இந்த நற்செய்தி நம்ம நிறையா பேர் கேள்விப்பட்டிருப்போம். நம்ம வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பல கஷ்டங்களுக்கு இந்த நற்செய்தி வந்து ஒரு மருந்தாக அமையுது. ஓகேங்களா? நம்ம கஷ்டத்தை தீர்க்கக்கூடிய ஒரு மருந்தாக அமையும். ஏன்னா நாம் ஏழையின் உள்ளத்தோடவா இருக்கோம். அதனால கடவுளுக்கு என்ன பிடிக்கலன்னு நினைக்கக்கூடாது. ஏன்னா விண்ணரசே நமக்கு தான். இல்லை நம்ம கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம், துயரப்பட்டுட்டு இருக்கோம்னா நமக்கு ஒரு நாள் ஆறுதல் கிடைக்கும். கடவுளோட ஆறுதல் கிடைக்கும். மற்ற மக்கள் ஆறுதல் கிடையாது, கடவுளுடைய ஆறுதல் கிடைக்கும். அதே மாதிரி நம்ம மற்றவங்க மேலே கனிவோடு இருக்கோம் அப்படின்னா நமக்கு விண்ணுலக நாடே நமக்கு உரிமை சொத்தாகும். அதே மாதிரி நம்ம நீதியோடு இருந்தோம்னா நம்ம நாம் நிறைவு பெறுவோம். அதே மாதிரி நம்ம யார் மேலேயாவது இரக்கப்பட்டோம்னா கடவுள் நம்ம மேலே இரக்கப்படுவார். ஓகேங்களா? அடுத்து நம்ம தூய்மையான உள்ளத்தோடு இருந்தோம்னா நாம் கடவுளையே பார்க்கலாமா. ஓகேங்களா? உணரலாம். ஓகே. அதுக்கப்புறம் அமைதியை ஏற்படுத்தணும்னா நாம் கடவுளின் மக்கள்னு போற்றப்படுவோம். அது மட்டும் இல்லாமல் நம்மளை கஷ்டப்படுத்துனாங்க, ஏசப்பாவை பொறுத்து கஷ்டப்படுத்துனாங்கன்னா விண்ணரசு நமக்கு தான். ஓகேங்களா? நாம் விண்ணுலகில் நமக்கு கிடைக்கும் கைமாறு மிகுதியாக இருக்கும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி நம்ம புனிதர் அனைவர் பெருவிழாவை கொண்டாடுறோம். ஸோ உங்கள் எல்லாருக்கும் ஹாப்பி ஃபீஸ்ட். ஓகேங்களா? நாமளும் புனிதர் போல் வாழ ட்ரை பண்ணுவோம். சரிங்களா? தந்தை, மகன், தூயாவின் பெயராலே ஆமீன். இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். ஹல்லேலூயா. Praise the Lord.